அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Srivi Laddu's Kitchenல ராதாபுரம் வந்து கொழுந்தனார் வீட்டு பால் காய்ச்சி வந்து சின்ன குழந்தை, இது சொன்ன தங்கச்சி, இது பெரிய குழந்தை, பெரிய தங்கச்சி, இது அத்தை, இது நாத்தனார். இவங்க வந்து அங்கே வாங்க வாங்க சமையல் பார்க்கலாம்.
சேலபாடி.
இன்றைய சமையல் வந்து சொதி சாதம், உருளைக்கிழங்கு பொடி மாஸ், பொட்டுன்னு சொல்லுவாங்க, பொடி மாஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இது நார்த்தங்காய் பச்சடி, வத்த குழம்பு, மாங்காய் ஊறுகாய், இஞ்சி பச்சடி, தயிர், பாயாசம்,
அப்பளம்,
அப்பளம், ஐஸ்கிரீம், வாழைப்பழம். இந்த சமையல் எல்லாம் செஞ்சது
இது கொழுந்தனார் சேலப்பாடி.
இவங்க குடும்ப சமையல், எங்கள் குழந்தையார குடும்ப சமையல் பண்ணுறவங்க. இவங்க வந்து சொதியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வைப்பாங்க. பேர் வந்து பி நல்ல பெருமாள் பிள்ளை.
பி நல்லபெருமாள் பிள்ளை.
அவங்கள செல்லமாக கூப்பிடுறது இஸ்மாயில்னு கூப்பிடுவாங்க.
ஊர் படம்.
எங்கள் குடும்ப ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள். சேனல் பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சொந்தங்களெல்லாம் பாருங்கள்.
எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்கள், எல்லோரும் பாய் சொல்லுங்கள்.
பாய்.